இப்போ நான் ஸ்காட்லாண்டில் வேற ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன். இங்கேயுமே வந்து இந்த அஹ், சாலையோரம் கால்வாய், இது வந்து பாதாள சாக்கடையா இல்லைன்னா பாதாள சாக்கடை மாதிரி தான் இருக்கு. இது வந்து திறந்து தான் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மழை தண்ணியும் இதுக்குள்ள இறங்குற மாதிரி திறந்து தான் இருக்கு. ஆனால் மண்ணெல்லாம் இல்லை சுற்றி. இதுவே வேற சில இடங்கள் இருந்ததுன்னா மண் ஃபுல்லாக வந்து மூடி இருக்கும். இங்கே வந்து எங்கேயுமே மண் இல்லாதனால இந்த சா இந்த சாக்கடை எல்லாமே திறந்தே தான் வச்சிருக்காங்க. மனுஷன் உழாத மாதிரி, மனுஷன் மிருகம் எதுவுமே உழாத மாதிரி திறந்து வச்சிருக்காங்க. ஒரு சின்ன ஆ, கம்பி மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. இதோ இங்கேயுமே இது உள்ள வந்து தண்ணி தெரியுது, தண்ணியோட லெவல் தெரியுது. அதை தாண்டி வெளியில வரல. அது கரெக்டா நீர் ஓட்டம் ஓடிட்டே இருக்கு போல இருக்கு. இப்ப நான் இருக்கிறது வந்து கிரேஞ்ச் மவுத், அதாவது ஃபால்கிர்க் பக்கத்துல ஸ்காட்லாண்டில் ஒரு இடம். இதோ இந்த ஸ்பிட் ஃபயர் மெமோரியல் இந்த இடத்துல தான் இருக்கேன். இதை பத்தின இன்னொரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், முடிஞ்சதுன்னா அதையும் பாருங்க.